இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முப்பது வயசை கடந்த ஆலியா மானசா முகம் சுருங்கின நிலையில வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் இப்போ இணையதளத்துல வைரலாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. சின்னத்திரை சீரியல்கள்ல நடிச்சு பிரபலமானவங்க ஆலியா மானசா. இவங்க முதன் முதல்ல பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான ராஜா ராணி serial மூலமா பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகியிருந்தாங்க. இதுக்கு நடுவுல அவங்க கூட இணைஞ்சு நடிச்ச கார்த்திக் சஞ்சீவை காதலிச்சு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் குழந்தைகள் பிறந்ததுனால சில ஆண்டுகள் serial பக்கம் தலை காட்டாம இருந்த ஆலியா மானசா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான இனியா சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்தாங்க. அதே தொலைக்காட்சியில கார்த்திக் சஞ்சீவ் கயல் சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. சின்னத்திரை சீரியல்கள்ல அதிகம் சம்பளம் வாங்குற ஆலியா ஒரு நாளைக்கு serial நடிக்கிறதுக்கு மாத்திரம் ரூபாய் ஐம்பதாயிரம் சம்பளமா வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. சின்னத்திரை மூலமா வளர்ந்துட்டு வர சஞ்சீவ் ஆலியா மானசா ஜோடி அண்மையில சென்னையில பல கோடி செலவுல பெரிய வீட்டை கட்டி அதுல குடியேறி இருந்தாங்க. இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற ஆலியா மானசா துளியும் மேக்கப் இல்லாம வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் சின்னத்திரை ரசிகர்களை திகைக்க வச்சிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.